Welcome to Mani Talkies. இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு படத்தை வந்துட்டு ஒரே டயத்தில் சொல்கிறேன். அதை வந்து ஒன்று வந்து ஃபின்லாந்து நாட்டு திரைப்படம், இன்னொன்று வந்து அமெரிக்க நாட்டு திரைப்படம். Fallen Leaves:Year:2023 வந்துட்டு ஃபின்லாந்து நாட்டு திரைப்படம், இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ரிலீஸான திரைப்படம். இது வந்து கடந்த வருடம் வந்து சென்னையில் வந்து திரைப்பட விழாவில் பார்த்த திரைப்படம். அமேசான் பிரைமில் அந்த படம் இருக்குது. ரெண்டே கேரக்டர்ஸ் தான். அந்த ரெண்டு கேரக்டர்ஸ் வச்சுட்டு மிக பிரமாதமான ஒரு படத்தை கொடுத்துருக்காரு டைரக்டரு. அதை வந்து அல்சா வந்துட்டு ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வந்து வேலை பார்க்குறவ, யாருமே ஆதரவு கிடையாது. அதே மாதிரி ஹோலப்பா வந்துக்கிட்டு அவனும் ஒரு லேபர், அவன் வந்துட்டு குடிப்பழக்கம் உள்ளவன். இவங்க ரெண்டு பேர் தான் வந்துக்கிட்டு ஃப்ரெண்ட்ஷிப் உருவாகி லவ் பண்ணுறாங்க. இடையில வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், மறுபடியும் சேர்றாங்க. இதுதான் கதை உங்களுக்கு. இவங்க என்னென்னா, அல்சா வந்துட்டு ஹோலப்பாவுடைய தனிமையை வந்துக்கிட்டு புரிஞ்சுக்கிற, அதே மாதிரி அவனும் வந்துட்டு அல்சாவுடைய தனிமையை வந்து புரிஞ்சுக்கிட்டு பழக்கத்தை உண்டு பண்ணிக்கிறான். இது இதுதான் அவங்க ரெண்டு பேரும் சேர்றதுக்கான முக்கியமான ஒரு அடித்தளம். ரெண்டு பேருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்துட்டு யாரும் இல்லை அவங்க அவங்களுக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்குள்ளே வந்து ஃப்ரெண்ட்ஷிப் உருவாகி லவ் பண்ணுறாங்க. அவங்க எப்படி வந்து சேர்றாங்கிறதான் அவங்க கதை உங்களுக்கு. ஒவ்வொரு சீனும் வந்து மிக பிரமாதமாக இருக்கும் உங்களுக்கு. அவள் இடையில வந்துட்டு அவனுடைய குடிப்பழக்கத்தினால அவளுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும். இருந்தாலும் வந்துட்டு அந்த பிரிவு வந்து திரும்பி வந்து அவங்களோட பழகிறதுக்கு தான் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே தவிர தொடர்ந்து அவனை விட்டு போக விரும்பவே மாட்டான். அந்தளவுக்கு வந்துட்டு அவன்கிட்ட இருக்கிற மைனஸ் வந்து அந்த குடிப்பழக்கம் மட்டும்தான். மற்றபடி வந்து அவன் நல்ல கேரக்டர் வந்து புரிஞ்சுக்கிறவா அல்சா. இது ஒரு அருமையான திரைப்படம், அவசியம் பாருங்கள். அதே மாதிரி வந்துட்டு Peak Season, இது வந்து அமெரிக்கா நாட்டு திரைப்படம். ரெண்டு பேர் அந்த யூத் கப்புள்ஸ் வந்துக்கிட்டு இங்கே ஒரு ஒரு ஊருக்கு வந்துக்கிட்டு வராங்க சுற்றுலா தலத்துக்கு. வரும்போது வந்துட்டு ஒரு மீனவனுடைய பழக்கம் வந்து அவளுக்கு வந்து உருவாகும். இப்போ இடையில வந்து அவன் வந்துட்டு ஒரு கம்பெனி விஷயமா வந்து வெளியே போகிறதுனால வந்துட்டு அந்த மீனவன்கிட்டே வந்துட்டு சுற்றி காட்ட சொல்லிட்டு அவன் போயிடுறான். இப்போது அவன் வந்து மீன் பிடிக்கிறத முத கொண்டு அந்த அங்கே இருக்கிற ஏரியா எல்லாமே சுற்றி காட்டுறான். இப்போ அவனுடைய பேச்சு, பிஹேவியர், அவனை மீன் பிடிக்கிற அந்த தொழில், இது எல்லாமே அவளுக்கு ரொம்ப பிடிச்சி போய் அவனோட கேரக்டரும் பிடிச்சிக்கிறோம். இப்போ வந்துட்டு அவருக்கு வந்து ஒரு கட்டத்தில் வந்துட்டு ஒரு ஆசிலேஷன் உருவாகும். நம்ம ஆல்ரெடி லவ் பண்ணவனை கல்யாணம் பண்ணலாமா, இவனை வந்துட்டு சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசிலேஷன் உருவாகும். யார் கிளைமேக்ஸ் வந்து அருமையாக ஒரு பொய்ட்டி கூட படம் முடித்த படத்தை முடிச்சிருப்பாங்க. அவசியம் பாருங்கள். இது அமேசான் ப்ரைமில் இருக்குது. Thank you. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.